கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் அரசியல் பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு புதிய உச்சத்தை இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் மூலமாக அடைஞ்சிருக்காங்க அது அவர்களே எதிர்பாராத ஒரு உச்சம் சொல்லப்படுது அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இப்படிப்பட்ட ஒரு வாக்கு சதவீதத்தை பெருமளவு பணமும் அதிகாரமும் கூடிய ஒரு இடைத்தேர்தல பெற்றிருப்பது அப்படிங்கிறது ஒரு அசாத்தியமான காரியம் தான் அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை சீமானவர்கள் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறாரு இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை அடைந்திருப்பது சீமானவர்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் இன்னும் அதிக

தனியாகவே அதிமுகவிடம் ஆதரவு கேட்டிருந்தாங்க அதே மாதிரி தேமுதிக வாக்காளர்களிடமும் ஆதரவு கேட்டிருந்தாங்க அப்படி கேட்டும் நாம் தமிழர் கட்சி வெறும் அஞ்சு சதவீத தான் பெற்றிருந்துச்சு சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த முறை அனைத்து கட்சிகளையும் சகட்டு அடித்து விளையாடியும் நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஐந்தாயிரம் கிட்ட வாங்கியிருக்காங்க பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தனித்து அவர்களுடைய தனித்தன்மையை விடாம இந்த காலத்துல நின்னாதான் ஒரு வளர்ச்சி அப்படிங்கறத சீமானுக்கு உணர்த்தி இருக்கு அதன் காரணமாகவே தன்னுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய தம்பிகளிடம் நம்ம இனி தொடர்ந்து தனித்து தான் நிப்போம் அப்படிங்கறத உறுதிப்பட சொல்லியிருக்கிறாரு அதற்காக கடுமையா களத்துல வேலை செய்யணும் அப்படிங்கறதையும் உத்தரவிட்டு இருக்காரு ரொம்ப முக்கியமா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் பூத் ஏஜென்சி விவகாரத்துல சீமான் அவர்கள் கொஞ்சம் அதிருப்தியா இருந்ததாக ஒரு தகவல் அந்த அளவுக்கு இருநூத்தி நாற்பது பூத்ல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பூத்துகள்ல தான் நாம் தமிழர் கட்சியால முழுமையாகவே பூத் ஏஜென்சி போட முடிஞ்சிருக்கு சோ கட்சியின் கட்டமைப்பு அப்படிங்கறது இன்னுமே வீக்கா தான் இருக்கு அப்படிங்கறத சீமான் அவர்கள் உணர்ந்து அதை உடனே வலிமைப்படுத்தணும் அப்படிங்கறதையும் தன்னுடைய தம்பி தங்களுக்கு சொல்லியிருக்காரு முப்பது கொண்டு போகணும் அப்படின்னா நிச்சயமாக கட்சியின் உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது மிக வலிமையாக மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அதற்கான சீமான் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபடுவார் அப்படிங்கிற தகவல்களும் வருது அதற்காகவே அவருடைய கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையுமே அவர்கள் உடனடியாக முடுக்கிவிட்டதாகவும் தகவல் வருது சோ இந்த கட்டமைப்பு ப்ராசஸ் அப்படிங்கிறது இன்னும் ஆறு மாதங்களுக்குள் முழுமையடையும் அப்படிங்கிற தகவல்களும் வருது சோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சீமான் சீமானவர்களுக்கு கொடுத்த ஒரு தெம்பு அப்படிங்கிறது அடுத்தடுத்து அவருடைய அரசியல் பயணத்துல மிகப்பெரிய ஒரு உச்சத்தாடிய அவருக்கு உதவும் மாற்றுகிறது நன்றி வணக்கம்